வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுக்ரன் கேது காம்பினேஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் சுக்ரன் கேது காம்பினேஷனில் வக்ரம் பெற்ற சுக்ரன் கேது காம்பினேஷனை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எப்பயாவது வக்ரம் பெறக்கூடிய சுக்கிரனோட எப்பொழுதுமே வக்ரகதியில் இருக்கக்கூடிய கேது சேரும் பொழுது என்ன பலன் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சுக்ரன் கேது சார்ந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கு. பட் இது ஒரு ஸ்பெஷலான வீடியோ. ஏன்னா சுக்ரன் வக்ரகதியில் இருந்து தசாபுத்தி நடத்தி என்ன பலன் கொடுத்தாரு, என்ன மாதிரி பலனை தருவார் அடிப்படையில் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் ஜாதகம். 8/2/1982 6:30 PM Madurai. So இந்த ஜாதகப்படி லக்னம் கடக லக்னம், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம். லக்னத்தில் சந்திரன், 3ல் செவ்வாய் சனி, சனி வக்ரம், 4ல் குரு, 6ல் சுக்ரன் கேது காம்பினேஷன், சுக்ரன் வக்ரம், சுக்கிரனும் கேதுவும் 269 டிகிரி 267 டிகிரி, ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா 2 டிகிரிக்குள்ளே இணைவு. சூரியன் புதன் லக்னத்துக்கு 7ல், அதில் புதன் வக்ரம், லக்னத்துக்கு 12ல் ராகு. ஸோ இதுதான் ஜாதக அமைப்புங்க. அடிப்படையில் சுக்ரன் கேது காம்பினேஷன் என்ன தரும் அப்படிங்கிறத ஒரு ரிமைண்ட் நான் உங்களுக்கு பண்ணுறேன், அதான் ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். அடிப்படையில் சுக்ரன் கேது காம்பினேஷன் இருந்து தசாபுத்தி நடைமுறைக்கு வரும்பொழுது, அதாவது சுக்கிர தசை நடைமுறைக்கு வரும்பொழுது, லக்னத்தோட ஆதிபத்தியம் சார்ந்த அமைப்புகளை சுக்ரன் கொடுக்க முயற்சி பண்ணாலும், ஆனால் சுக்கிரனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட உறவுல பிரச்சனை, ஆணாக இருந்தால் பெண் சார்ந்த பிரச்சனை, பெண்ணாக இருந்தால் ஆண் சார்ந்த பிரச்சனை, படிக்கிற ஏஜில் அதாவது ஒரு 15 to 30 வயசுக்குள்ளே இது சார்ந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது ஒன் சைட் லவ்வோ டபுள் சைட் லவ்வோ, காதல் திருமணம் சார்ந்த பிரச்சனையோ, காதல் திருமணம் பண்ணி அதன் மூலிமா ஏற்படக்கூடிய பிரச்சனையோ, அல்லது அந்த திருமணம் பண்ண போகிறதுக்கு உண்டான காதல் திருமணம் பண்ண போகிறதுக்கு உண்டான பிரச்சனையோ, இது சார்ந்த ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் சார்ந்த பிரச்சனைகளை சுக்ரன் கேது காம்பினேஷன் இருந்து தசாபுத்தி நடைமுறைக்கு வரும்பொழுது கம்பல்சரி தரும். இந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு 4 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்ரன் லக்னத்துக்கு 6ல் வக்ரம் பெற்றிருக்கார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். இந்த லக்னத்துக்கு அடிப்படையில் சுக்ரன் பாதகாதிபதியும் ஆகிறார். 4ஆம் வீட்டு அதிபதி சுகஸ்தானாதிபதியா, வாழ்க்கைக்கு தேவையான சுகத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியாக வந்தாலுமே கூட அவர் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி ஆகிறார். ஸோ பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இல்லை, பாதகஸ்தானத்துக்கு 8ல் மறைஞ்சிருக்கார், வக்ரம் பெற்றிருக்கார், குருவோட வீட்டில் இருக்கார், குருவோட பரிவர்த்தனை இருக்கார். ஸோ இந்த காரணத்தினால இவருக்கு சுக்கிரதசை என்ன கொடுத்தது, சுக்ரன் கேது காம்பினேஷனில் சுக்கிரதசை என்ன கொடுத்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவருக்கு புதன் தசை 2 வயசோட முடிஞ்சுது. அடுத்து கேது தசை 7 வருஷம் 9 வயசோட இது முடிஞ்சது. அடுத்தது 9லேருந்து 29 வரலும் சுக்கிரதசை.
ஆக்சுவலாக இவரோட லைஃப்பில் ஒரு பொண்ணை ரொம்ப விரும்பினார், ரொம்ப ஒன் சைடாக விரும்பினார். டபுள் சைடு கூட கிடையாது, ஒன் சைடாக கிட்டத்தட்ட 1 வருஷம் டு 2 வருஷம் விரும்பினார். கரெக்டாக அந்த பொண்ணுக்கிட்ட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணலான்னு நினைக்கும் பொழுது, அதாவது நாளைக்கு நான் லவ்வை ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு ஈவினிங் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அந்த பொண்ணு டெத் ஆகுது. இது கிட்டத்தட்ட படத்தில் வர்ற மாதிரியே தான் இருக்குது. நிறைய படங்களை நம்ம பார்த்துருப்போம். ஒன் சைடாக லவ் பண்ணுவாங்க, கரெக்டாக ப்ரப்போஸ் பண்ண போகிற ஸ்டேஜில் அந்த பொண்ணு இன்னொருத்தரை லவ் பண்ணுறதோ, அல்லது அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆகிறதோ, அல்லது அந்த பொண்ணு வெளிநாடு போயிடுறதோ, இந்த மாதிரி பிரச்சனைகள் படத்தில் காமிப்பாங்க. ஆனால் இவரோட லைஃப் டைமில் ரியல் டைமில் நடந்த விஷயம். ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக லவ் பண்ண ஒரு பொண்ணை ப்ரப்போஸ் பண்ண போகலான்னு நினைக்கும் பொழுது அந்த பொண்ணு தவறிடுச்சு, ஆக்சிடெண்ட்டில் இறந்துருச்சு. இவருக்கு அப்போ வயசு 18 கரெக்டாக. இந்த இடத்துல சுக்ரன் கேது combination இருக்கிறது எதிர்பாலினம் சார்ந்த காதல் தோல்வியோ ஏதோ ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. இன்னொன்று, சுக்ரன் வக்ரம் பெற்றிருக்கார். வக்ரம் பெற்ற சுக்ரன் வக்ரம் பெற்ற ஒரு கிரகத்தோடு சேரும் பொழுது கொடுத்து பிரிக்காம கொடுக்காமலே பிரிச்சுட்டார். அதாவது ஆசையை ஏங்க வச்சு பிரிச்சுட்டார். இவர் இந்த ஒரு மைண்ட் செட்லேருந்து வெளியே வர்றதுக்கு கிட்டத்தட்ட 8 to 10 மாதம் ஆச்சு. டோட்டலாக அப்செட்டு, படிப்பில் கான்சன்ட்ரேஷன் கிடையாது, ஃபுல்லாக அரியரு. ஸோ இந்த மாதிரி படிக்கிற வயசில் சுக்ரன் கேது combination இருந்து, அதுவும் வக்ரம் பெற்ற சுக்ரன் கேது combination இருந்தால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ஜாதகத்தில் இவர் பிறந்திருக்கக்கூடியது பௌர்ணமி அமைப்பு, சந்திரதியோகம் இந்த ஜாதகத்தில் இருக்குது, குரு சுக்ரன் பரிவர்த்தனை. இந்த அமைப்புனால இவர் அதிலிருந்து சீக்கிரமாக வெளியே வந்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் டைம் எடுத்தாலுமே கூட சீக்கிரமாக வெளியே வந்துட்டார். லக்னாதிபதி இந்த ஜாதகத்தில் வலுத்த ஜாதகம். ஸோ லக்னாதிபதி வலுத்த அமைப்பு இருக்கனாலையும் சுக்ரன் குரு பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்புனாலையும் அந்த பிரச்சனையிலேருந்து அவர் ஒரு குறுகிய காலகட்டத்தில் வெளியே வந்துட்டார். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, லக்னாதிபதி வலிமை இல்லாதவங்க அல்லது இதே இன்னும் ரொம்ப கடினமாக ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த பொண்ணை நினச்சிட்டே தன்னோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுவாங்க. வருஷ கணக்கில் 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் இல்லை லைஃப் டைமே கூட ஸ்பாயில் பண்ணுவாங்க, சுக்கிரதசை முடிகிற வரையிலும். ஆனால் இவருக்கு அந்த ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறது அந்த ஒரு செர்டன் பீரியடில் இருந்தது. ஸோ that இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, sukran kethu combination இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் வக்ரம் பெற்ற sukran kethu combination இருந்து தசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் கம்பல்சரி கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதிர்பாலினம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலுமே கரெக்டான முடிவு எடுக்கணும், கரெக்டான டிசிஷன் எடுக்கணும். அன்வான்டாக தேவையில்லாமல் மிங்கிள் ஆகக்கூடாது. வயதுக்கேற்ற மாதிரி sukran kethu combination எதிர்பாலினம் சார்ந்த, மனைவி சார்ந்த, கணவன் சார்ந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தரும்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு நாலேஜபிளான விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.